அனைவருக்கும் வணக்கம். நான் சோதரர் தமிழரசன் பேசுகிறேன். இந்த சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க, ஆளுங்கிற ஆப்ஷன் இருக்கும், அதையும் செலக்ட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிற தலைப்பு, நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னா குரு பெயர்ச்சி பலன்கள். குரு பெயர்ச்சி பலன்களை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். சிம்மம், சிம்மராசினியர்களுக்கு எப்படி இருக்குன்னு நம்ம பார்க்கலாம். சிம்ம ராசிக்கு வந்து குரு வந்து யோகாதிபதி, யோகத்தை கொடுக்குற கிரகமே குரு தான். உங்கள் ராசிக்கு அஞ்சாம் அதிபதி அவர் தான், அஷ்டமஸ்தானாதிபதி அவர் தான் வருவார். உங்கள் ராசிநாதனும் குருவும் நட்பு கிரகங்கள். அதாவது சூரியனுக்கு வந்து பார்த்திங்கன்னா குரு நட் நன் நட்பு கிரகமாக வரும். இப்போ சிம்ம ராசிக்கு வந்து பார்த்திங்கன்னா குரு வந்து உங்கள் ராசிக்கு எங்கே இருக்கார்? குரு பத்தாம் இடத்துல இருக்கார், தொழில் ஸ்தானத்தில் இருக்கார், ரிஷபராசியில் சஞ்சரிச்சிட்டு இருக்காங்க. வர்ற மே மாதம் பதினாலாம் தேதி புதன்கிழமை இரவு பத்து முப்பத்தாறுக்கு வந்து பார்த்திங்கன்னா ரிஷபராசியில் இருக்க குரு மிதுன ராசிக்கு பயிற்சி ஆயிடுவார். அப்போ உங்கள் ராசிக்கு வந்து பதினொன்றாம் இடமான லாபஸ்தானத்துக்கு குரு வரப்போகிறார். இது ஒரு அருமையான குரு பயிற்சி. சிம்மராசி நேயர்களுக்கு, அத்தனை சிம்மராசி நேயர்களுக்கும் ஒரு நல்ல ஒரு குரு பயிற்சியாக இருக்கும் உங்களுக்கு, சரிங்களா? ஆனால் அஷ்டம சனி, உங்கள் ராசிக்கு எட்டாம் இடத்துல சனி இருக்கிறது மறந்துடாதீங்க, சரிங்களா? ஏன்னா வந்து இந்த குரு பயிற்சி வந்துருச்சு எல்லாமே நல்லது நடக்கும் அப்படின்னு கிடையவே கிடையவே கிடையாது. உங்கள் ஜாதகத்தில் நல்ல தசாபுத்தி நடந்து சனி ஜாதகத்தில் நல்லா இருந்தால் கண்டிப்பாக இந்த குரு பயிற்சி உங்களுக்கு சப்போர்ட் செய்யும், அதில் சந்தேகமே கிடையாது. ஜாதகத்தில் நல்லா தசாபுத்தி நடக்காமல் இருந்து ஜாதகத்தில் நிறைய பிளானட்டோட பொசிஷன் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில பேர்த்துக்கெல்லாம் சரியில்லாமல் இருக்கும். அந்த ஒம்பது கிரகங்களில் அஞ்சு கிரகம் நல்லா இல்லாமல் இருக்கும், ஆறு கிரகம் நல்லா இல்லாமல் போகும். கரெக்டாக அதுக்குண்டான தசாபுத்தி வரும். அப்போ லைஃப் லாங் அவங்க கஷ்டப்படுற மாதிரி ஆயிரும். அப்போ ஹாரோஸ்கோப் செக் பண்ணுங்கள், என்ன தசாபுத்தி போயிட்டுருக்குன்னு பாருங்கள், ரொம்ப முக்கியம். ஆனால் இப்போ நம்ம பதினொன்றாம் இடம் லாபஸ்தானத்துக்கு குரு வர்றது பார்த்திங்கன்னா சிம்ம ராசிக்கு ஒரு யோகம்தான், அதில் சந்தேகமே கிடையாது. ஏன்னா ரெண்டு அஞ்சு ஏழு ஒம்பது பதினொன்று இந்த அஞ்சு இடத்துக்கு குரு வர்றது ஒரு நல்ல ஒரு குரு பயிற்சி, நல்ல ஒரு குரு பயிற்சியாக சொல்லப்பட்டிருக்கு, சரிங்களா? இப்போ பதினொன்றாம் இடத்துக்கு வர்றது, லாபஸ்தானத்துக்கு வர்றது ஒரு மேன்மையான ஒரு அமைப்பு. லாபம் கிடைக்கும். லாபஸ்தானத்துக்கு என்ன லாபம் கிடைக்கும்? நிறைய வந்து பார்த்திங்கன்னா ஒரு முன்னேற்றமான ஒரு வாழ்க்கை நீங்கள் வாழ்கிற மாதிரி இருக்கும். ப்ரொமோஷன் கிடைக்கும். ஒரு சில பேர்த்துக்கு, எல்லாத்துக்கும் கிடையாது. ஒரு சில பேர்த்துக்கு ப்ரொமோஷன் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு உருவாகும். பணம் வருங்க இந்த காலகட்டத்தில். குரு பதினொன்றாம் இடத்துல இருக்கனால கண்டிப்பாக உங்களுக்கு பணம் வரும். ஒரு பக்கம் சனி அங்கே போட்டு உங்களை டார்ச்சர் பண்ணிவிட்டு அப்படி இப்படின்னு பிரச்சனை கொடுத்துட்ருப்பார், மன உளைச்சலை கொடுத்துட்ருப்பார். இருந்தாலும் இந்த குரு வந்து பார்த்திங்கன்னா எப்படியோ உங்களை ஓரளவுக்கு சமாளிக்க வச்சிருவார். பண விஷயத்தில் எப்படியோ சமாளிச்சிருவீங்க, எப்படியோ பணம் வந்துடும். அதனால் கவலைப்பட வேண்டாம், கவலையப்பட வேண்டாம், சரிங்களா? ஒரு சில பேர்த்துக்கெல்லாம் பார்த்திங்கன்னா திருமணம் பண்ணக்கூடிய வாய்ப்பு, கல்யாணம் பண்ணக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு உருவாகும் ஒரு சில பேருக்கெல்லாம். ஏன்னா உங்கள் ராசிக்கு பதினொன்றாம் இடத்துல குரு இருந்து உங்கள் ராசிக்கு வந்து குரு வந்து பார்த்திங்கன்னா எங்கே பார்ப்பார்? மூணாம் இடத்தை பார்ப்பார், துலாம் ராசி பார்ப்பார். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஏழாம் இடமான கலத்தர ஸ்தானத்தை பார்ப்பார், கும்பராசியும் குரு பார்ப்பார். அப்போ திருமணம் பண்ணக்கூடிய வாய்ப்பு உருவாகும். இது எல்லாத்துக்கும் சிம்மராசிக்காரங்களுக்கு நடக்குமான்னு பார்த்தோம்னா கண்டிப்பாக கிடையாது. ஏன்னா அஷ்டம சனி போயிட்டுருக்கு, சில தடங்களையும் பண்ணும், சில பிரச்சனைகளும் கொடுக்கும். ஆனால் ஒரு சில பேத்துக்கெல்லாம் நிச்சயமாக திருமணம் நடந்துடும். ஜாதகத்தில் நல்ல தசாபுத்தி, உங்கள் ஹாரோஸ்கோப்பில் பிறப்பு ஜாதகத்தில் ஜனன ஜாதகத்தில் நல்ல கிரகங்களோட தசாபுத்தியில் போயிட்டு இருந்துச்சுன்னா நீங்கள் கவலையப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. ஆட்டோமேட்டிக்காக உங்கள் லைஃப் அப்படியே ஸ்மூத்தாக அப்படியே ரன் பண்ணி அப்படியே ஸ்மூத்தாக போயிட்டே இருக்கும். ஹாரோஸ்கோப் செக் பண்ணுங்கள், ஜாதகத்தில் எப்படி போயிட்டுருக்கு, உங்கள் நேரங்காலமெல்லாம் எப்படி போயிட்டுருக்குன்னு பார்த்து தெளிவாக தெரிஞ்சுக்குங்க. அதுதாங்க ரொம்ப முக்கியம். சரிங்களா? இப்போ பதினொன்றாம் இடத்துல இருக்க குரு வந்து பார்த்திங்கன்னா ஒரு நல்ல ஒரு அமைப்பாக உங்களுக்கு இருக்கும். இரண்டாம் திருமணத்துக்காக முயற்சி பண்ணிகிட்டு இருக்கவங்க, மறுமணத்துக்காக முயற்சி பண்ணிகிட்டு இருக்கவங்களுக்கெல்லாம் ஒரு நல்ல ஒரு அமைப்பாக உங்களுக்கு இருக்கும். அதேமாதிரி முதல் மணம், ஃபஸ்ட்டு மேரேஜ் எங்களுக்கு நடக்கலைங்க சார், ஒரே பிரச்சனையாக போயிட்டுருக்குன்னு சொல்லிட்டு இருக்கவங்களுக்கு ஒரு வாய்ப்பு உருவாகும். ஃபஸ்ட்டு மேரேஜ் பண்ணக்கூடிய அந்த சான்ஸும் உங்களுக்கு உருவாக போகுது. சரிங்களா? கூட்டு தொழில் பண்ணிகிட்டு இருக்கவங்களாம் கொஞ்சம் கவனமாக இருங்க. ஆனால் சரிங்களா? ஏன்னா எட்டில் சனி இருக்கிறனால நம்ம அந்த குரு பயிற்சி வச்சே பேசிகிட்டு இருக்க முடியாது. நல்லா புரிஞ்சுக்குங்க. ஒம்பது கிரகங்கள் வந்து பார்த்திங்கன்னா ஒம்பது கிரகங்கள் தான் மனுஷனை ஆட்டி படைச்சிட்டு இருக்கு. நம்ம அந்த குரு வச்சுக்கிட்டே நம்ம குருவே நல்லது பண்ணிடுவார்னு நினைக்க அப்படியே நினைக்கவும் முடியாது. சரிங்களா? அதுவும் அதுதான் உண்மை. சரிங்களா? ஏன்னா சனி வந்து கர்மக்காரகன் சனி, அவர் எட்டிலிருந்து சில தடைகளையும் பிரச்சனைகளையும் தேவையில்லாத சிக்கல்களையும் உருவாக்க தான் செய்வார். அதே மீறி நீங்கள் சமாளிக்கிறீங்களா, உங்கள் ஜாதகத்தில் நல்ல தசாபுத்தி போயிட்டுருக்குன்னு அர்த்தம். இப்போ உங்கள் ராசிக்கு வந்து ஏழாம் இடத்தை வந்து பார்த்திங்கன்னா குரு பார்க்குறாரு, பதினொன்றாம் இடத்துல குரு இருக்கார், மூணாம் இடத்தை பார்க்குறாரு. அதே மாதிரி உங்கள் ராசிக்கு அஞ்சாம் இடத்தெல்லாம் பார்க்குறது ஒரு நல்ல ஒரு அமைப்பு தான், இதில் சந்தேகமே கிடையாது. சரிங்களா? அப்போ திருமணத்துக்காக முயற்சி பண்ணிகிட்டு இருக்கவங்களுக்கு திருமணம், புத்திர பாக்கியத்துக்காக வெயிட் பண்ணிகிட்டு இருக்கவங்களுக்கு புத்திர பாக்கியம், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இந்த குரு பயிற்சியில் சிம்மராசினியர்களுக்கு அமையும். இது இது கண்டிப்பாக நடக்கும் உங்களுக்கு. சரிங்களா? இது நடக்கும். ஆனால் உங்கள் ஹாரோஸ்கோப் நான் முன்னாடி மறுபடியும் சொல்கிறேன், உங்கள் ஹாரோஸ்கோப்பில் அந்த ஏழாம் இடம் நல்லா இருந்து, அஞ்சாம் இடம் நல்லா இருந்து, மற்ற அமைப்பெல்லாம் கிரகங்கள் நல்லா இருந்து, உங்களுக்கு இப்போ நடக்கக்கூடிய தசாபுத்தி நல்லா இருந்தால் மட்டுமே தான் உங்களுக்கு இந்த குரு உங்களுக்கு சப்போர்ட் செய்யும். இல்லைன்னா அந்த குரு பயிற்சி மூலமாக உங்களுக்கு எந்த ஒரு நல்லதும் நடக்காது என்பது நூறு சதவீத உண்மை. சரிங்களா? அப்போ உங்கள் ஜாதகத்தை செக் பண்ணுங்கள், பாருங்கள் எப்படி போயிட்டுருக்கு, உங்கள் நேரம் எப்படி போயிட்டுருக்கு, நம்ம எப்படி நம்ம போகணும், லைஃப் நல்லா இருக்கா நல்லா இல்லையா, அது உங்களுக்கே தெரியும். சரிங்களா? கிரகங்கள் நல்லா இருந்துச்சுன்னா உங்களுக்கு நல்லா இருக்குன்னு அர்த்தம் லைஃப். தசாபுத்தி நல்லா போயிட்டு இருந்தால் ஆட்டோமேட்டிக்காக அவங்க நல்லா போயிட்டுருக்கும். தசாபுத்தி சரியில்லாமல் இருக்கிறவங்களுக்கு தான் கடன் வரும், நோய் வரும், உடம்புல பிரச்சனை, அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா சுற்றி இருக்கவங்களால பிரச்சனை, ஏதோ ஒரு பிரச்சனை, மன உளைச்சலுக்கு ஆளாகிற மாதிரியெல்லாம் வரும். அப்போ நீங்கள் புரிஞ்சுக்கணும், நம்ம நேரம் சரியில்லை, நம்மளுக்கு கிரகங்கள் வந்து நம்மளுக்கு சாதகமாக இல்லைன்னு நீங்கள் புரிஞ்சுக்கணும். அப்போ உங்கள் ஹாரோஸ்கோப்பில் தான் சில விஷயங்கள் இருக்குது, அதை பார்த்தா தான் நம்ம துல்லியமாக சொல்ல முடியும். சரிங்களா? ஏன்னா உங்களுக்கு அடுத்தது மே மாதம் பதினெட்டாம் தேதியே பாருங்கள் உங்களுக்கு ராகு கேது பயிற்சி. உங்கள் ராசிக்கே வந்து பார்த்தீங்கன்னா கேது வந்துடுவார், ராசிக்கு ஏழாம் இடத்துல ராகு வந்துடுவார். அது ஒரு சூப்பரான ஒரு அமைப்பு கிடையாது உங்களுக்கு. சரிங்களா? உங்களுக்கு சனி சரியில்லாமல் இருக்கார், ராகு கேது சரியில்லாமல் இருக்க வ உண்மையில் ராகு கேது உங்களுக்கு வரப்போகுது. அந்த குரு மட்டும் ஓரளவுக்கு சாதகமாக இருக்கிறனால உங்கள் ஜாதகம் நல்லா இருந்துச்சுன்னா நீங்கள் நிச்சயமாக தப்பிச்சிருவீங்க. அதனால தான் மறுபடியும் சொல்லிகிட்டு இருக்கேன். சரிங்களா? ஏன்னா ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு ஏஜில் இருப்பாங்க, ஒவ்வொருத்தரும் ஒரு ஏஜ் கேட்டகரியில் இருப்பாங்க. ஒவ்வொருத்தர் இருபது வயசில் இருப்பாங்க, முப்பது வயசுக்குள்ளே இருப்பாங்க, நாற்பத்தஞ்சு ஐம்பது வயசில் ஒரு சில பேர் இருப்பாங்க. எல்லாத்துக்கும் ஒரே மாதிரி நடக்காது. அவங்கவுங்க ஏஜுக்கு தகுந்த மாதிரி சில விஷயங்கள் நடக்கும். என்ன நட்சத்திரத்தில் பிறந்தீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி சில விஷயங்களும் நடக்கும். ஏன்னா உங்களுக்கு சிம்மராசிங்கும் போதே உங்களுக்கு உங்களுக்கு வந்து மக நட்சத்திரம், பூர நட்சத்திரம், உத்தர நட்சத்திரம், இந்த மூணு நட்சத்திரத்தில் தான் ஜனனமாயிருப்பீங்க, பிறந்திருப்பீங்க. அதுக்கு தகுந்த மாதிரி தான் சில விஷயங்கள் நடக்கும். சில விஷயங்கள்லாம் உங்களுக்கு சாதகமாக பாதகமான உங்களுக்கு வேறுபடும். சரிங்களா? பாசிட்டிவாக போயிட்டுருக்கா, நெகட்டிவாக போயிட்டுருக்கான்னெல்லாம் இந்த நட்சத்திரத்துக்கு தகுந்த மாதிரி தான் சில விஷயங்கள் நடக்குங்க. ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா என்ன நட்சத்திரத்தில் பிறந்திருக்காங்களோ அதிலிருந்து தான் தசாபுத்தி ஸ்டார்ட் ஆகும். அந்த கிரகங்கள் வந்து பிறக்கும் போது பிறப்பு முதல் இறப்பு வரைக்கும் உங்களுக்கு அந்த கிரகங்களோட தாக்கத்தில் தான் இருப்பீங்க. அதனால தான் மறுபடியும் இதை சொல்கிறேன், ஜாதகத்தை செக் பண்ணுங்கள். அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். இப்போ நம்ம பொது பலனாக பார்த்த இந்த guru peyarchi உங்களுக்கு சாதகம் தான். அதை முழுமையாக அனுபவிக்கணும்னா உங்கள் பிளானட் வந்து ஹாரோஸ்கோப்பில் இருக்க பிளானட் உங்களுக்கு பாசிட்டிவாக இருக்கணும். ஏன்னா அந்த குரு வந்து பாருங்கள் பதினொன்றாம் இடத்துல இருக்குது, மூணாம் இடத்துல மூணாம் இடத்தை பார்க்குறாரு, அதே மாதிரி அஞ்சாம் இடத்தை பார்க்குறாரு, மறுபடியும் ஏழா அதே மாதிரி ஏழாம் இடத்தை பார்க்குறாரு. அப்போ திருமணம், புத்திர பாக்கியம், தைரியஸ்தானம், வீ வீரியஸ்தானம், முயற்சி ஸ்தானத்தில் குரு பார்க்குறனால திருமணம், புத்திர பாக்கியம், இரண்டாம் திருமணம், பணம் வர்றது, இந்த மாதிரி விஷயங்களை உங்களுக்கு நிச்சயமாக ஏற்படுத்தி தான் கொடுக்கும் இந்த guru peyarchi மூலமாக. சரிங்களா? செக் பண்ணுங்கள். ஏன்னா சிம்மராசிக்காரங்களும் கொஞ்சம் பிரச்சனையில் தான் இருக்கீங்க. பிரச்சனை உருவெடுக்க ஆரம்பிச்சிருச்சு, ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ஏன்னா திருக்கணித பஞ்சாங்கப்படி வந்து பார்த்தீங்கன்னா ஏற்கனவே sani peyarchi ஆரம்பிச்சிருச்சு உங்களுக்கு. அப்போ இப்போ guru peyarchi வந்து வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த மே மாதம் ஆரம்பிக்க போகுது. சரிங்களா? அதே மாதிரி பார்த்திங்கன்னா மே மாதம் பதினெட்டாம் தேதி அடுத்த ராகு கேது பயிற்சி உங்களுக்கு நாலு நாள்லேயே ஸ்டார்ட் ஆயிரும் உங்களுக்கு. இதெல்லாமே உங்களுக்கு இந்த கூட்டு கலவையான இந்த கிரகங்கள் உங்களுக்கு பாதகமாக அல்லது சாதகமாக நடக்கக்கூடிய தசாபுத்தி உங்களுக்கு சாதகமாக பாதகமாக இது பார்த்தா தான் நம்ம நூறு சதவீதம் துல்லியமாக தெரிஞ்சுக்க முடியும். உங்களுக்கு நேரம் எப்படி போயிட்டுருக்கு, நல்லா இருக்கீங்களா, நல்லா இல்லையா, நல்லா வாழ்ந்துட்டு இருக்கீங்களா, நல்லா இல்லாமல் நீங்கள் கடன் பிரச்சனை, நோய், கடன் பிரச்சனை, நோய், வம்பு வழக்கு இதெல்லாம் போயிட்டுருக்கா, இது பார்த்தா தான் நம்ம சொல்ல முடியும். உங்கள் ஜனன ஜாதகத்தில் என்ன தசாபுத்தி போயிட்டுருக்குன்னு பாருங்கள். நீங்கள் என்ன நட்சத்திரத்தில் என்ன நட்சத்திர பாதத்தில் பிறந்திருக்கீங்கன்னு பாருங்கள். உங்கள் வயசு என்னன்னு பாருங்கள். அதான் ரொம்ப முக்கியம். ஏன்னா ஒரு சில பேருக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பிறந்த நேரம் தெரியலன்னு சொல்லிட்டு இருக்கீங்க. நேரம் ரொம்ப முக்கியம். பிறந்த ஜாதகத்தில் உங்களுக்கு டைம் போட்டிருப்பாங்க. சரிங்களா? ஒரு சில பேர் டைம் மாற்றி மாற்றி தப்பாக சொல்லிகிட்டு இருக்காங்க. கரெக்டான டைம் பாருங்கள். என்ன இல்லை ஜாதக நோட்டில் எழுதியிருப்பாங்க, டைம் எழுதியிருப்பாங்க. நேரம் கரெக்டாக இருந்தால் தான் உங்களுக்கு லக்னம் கரெக்டாக விழுகும்.
அது தெளிவாக பார்த்து தெரிஞ்சுக்குங்க. உங்களுக்கு சாதகமாக பாதகமாக, நல்லது நடக்குமா கெட்டது நடக்குமா, என்ன பண்ணணும் என்ன பண்ணக்கூடாது, பிஸ்னஸ் பண்ணலாமா வேண்டாமா, இல்லை வேலைக்கு தான் போகணுமா, திருமணம் எப்போ நடக்கும், புத்திரபாக்கியம் எப்போ கிடைக்கும், அதேமாதிரி வந்து பார்த்திங்கன்னா எப்போ நீங்கள் நல்லா இருப்பீங்க, எப்போ செட்டில் ஆவீங்க, எப்போ ஒரு உய உய உயர்தரமான ஒரு வாழ்க்கை அமையும், எப்போ வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வீடு கட்டுறது, நிலம் வாங்குறது, சொத்து வாங்குறது, நல்ல வேலை கிடைக்கிறது, ப்ரொமோஷன், சொந்த தொழில் ஆரம்பிக்கிறது, இது எல்லாமே உங்கள் ஜனன ஜாதகத்தில் தாங்க விஷயமே இருக்குது. அதில் தான் சில விஷயங்கள் ரகசியமே இருக்கும். அதை பார்த்தா தான் நம்ம சொல்ல முடியும். சரிங்களா? ஜாதகத்தில் நிறைய ரகசியங்கள் ஒளிஞ்சிருக்கும். அந்த கிரகங்கள் நம்மளுக்கு காமிச்சு கொடுக்கும். இது இப்படி தான் இருக்கும், இவங்க இப்படி இருப்பாங்க, இப்படி இருக்க மாட்டாங்கன்னு தெளிவாக காமிச்சு கொடுக்கும். சரிங்களா? செக் பண்ணிக்கோங்க, ஹாரோஸ்கோப் செக் பண்ணிக்கோங்க. அது ரொம்ப ரொம்ப உங்களுக்கு ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்களுக்கு ஒரு கரெக்டான ஒரு டெசிஷன் எடுக்க முடியும். கரெக்டாக நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணி போக முடியும். எந்த ரூட்டு கரெக்டாக இருக்கோ அந்த ரூட்டை பார்த்து நீங்கள் போயிட்டே இருக்கலாம். சரிங்களா? பார்த்து தெளிவாக தெரிஞ்சுக்குங்க. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சோதரர் தமிழரசன். இந்த சேனல் பிடிச்சிருந்தால் உங்கள் நண்பருக்கு உறவினருக்கும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஆளுங்கிற ஆப்ஷன் இருக்கும், அதையும் செலக்ட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற பதிவுகள் எல்லாமே உங்களை வந்து சேரும். நன்றி, வணக்கம்.